சிவாய நம. இது SivaSivaSidharTV. நான் உங்கள் குமரன். காணொளி காணும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்து தங்களின் அன்பான ஆதரவை அடியேனுக்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியானது பட்டினத்தாருடைய சிஷ்யர் சடாயு முனிவர் அவர்களின் ஜீவசமாதி மேல் லட்சுமி குபேரன் கோவில் உள்ளது. இந்த கோவில் அமைந்திருக்கும் இடம் திண்டிவனம் அருகே உள்ள மொளச்சூர் கிராமமாகும். இப்போது நாம் காணவிருக்கும் காணொளியானது ஸ்ரீ லட்சுமி குபேரன் தேவஸ்தானத்தின் நிறுவனர் திரு எம்ஜி முருகன் ஐயா அவர்கள் நமது சேனலுக்காக அளித்த சிறப்பு பேட்டியை காண்போம். சிவாய நம.
பூர்ணபத்ர யதீஸ்வர சங்காக்கிய விசாரஸ்த நீலநித்ய விரூபக வர்ணகிரீவ பூஜ்ய லக்ஷ்மி சாம்ராஜ்யதாயக கபேவேல விலாபத்யோ கோசாதீச குலோசித அஸ்வாரூடோ விஸ்வபஞ்சோ விசேஷஜோ விசாரத அலகோபல பாதஸ்த மணிக்கிரீட விதாரத கூடமந்திர வைஸ்ரவண சித்திரலேக மனப்பிரிய ஏகபித்தோ அலகாதீச பௌலோக்கிய நரவாகன கைலாசநிலைய ராஜதோ ராவணாத்மஜ சித்திரநேத்திர யக்ஷபரம சாந்தாத்மா யக்ஷராஜ கிம்மரச கிம்புருஷாத கட்காய வசி ஈசான தக்ஷ பார்ஸ்வஸ்தோ வாயுவாம சமாசிரிய வர்மபால்வைக நிரத வர்மசமூல சம்ஸ்கிருத தோஷலட்சுமி சமாசித தனலட்சுமி நித்யவாசோ தானியலட்சுமி நிவாசரு அஸ்வலட்சுமி சதாவாச கஜலட்சுமி ஸ்திராலய ராஜலட்சுமி ரம்யகேகோ ஜெயலட்சுமி கிருபாசிய அகண்டைஸ்வர்ய சம்யுக்தோ நித்யானந்த சுமாசோன் முக்கன் எம்மானே எங்கோன் முக்கன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே, நானோ இதற்கு நாயகமே.
ஓம் குபேராய நமக.
ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய குபேராய நமக.
சிவனாய.
ஐயா வணக்கம்.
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 நம்ம இப்போ இங்கே இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி, திண்டிவனம் பாண்டிச்சேரி மாநிலத்தில் மொளசூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் நம்ம இருக்கோம். இந்த கஷேத்திரமானது ஜடாயு சித்தருடைய ஜீவசமாதியின் மேலே அமைஞ்சிருக்கு. குபேரர் அப்படின்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா செல்வத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குபேரர் எப்பயுமே செல்வத்தை முழுமையாக பரிபாலனம் செய்கிறதுக்கான அனுகிரகத்தையும் அருட்கடாட்சத்தை நமக்கு வாரி வழங்குறார். செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமியாக இருந்தாலும் கூட பெண்களிடம் செல்வம் இருந்தால் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் ஒரு கேஷியர் எப்படி பணத்தை பரிபாலனம் பண்ணுறாரோ அதே போல் பணத்தை முழுமையான பரிபாலனம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலும் அனுகிரகம் பெற்றவர் வந்து குபேரர் தான். அந்த குபேரர் இந்த ஆலயத்தில் அவருடைய மனைவி ரிதி என்கிற சித்திரலேகாவோட ஒருங்கே அமர்ந்து மகாலட்சுமியோடு சேர்ந்து இங்கே காட்சி தரார். இங்கே பார்த்தீங்கன்னா சங்கநிதி, பத்மநிதி, நீலநிதி, முகுந்த நிதி, மச்சநிதி, கச்சபநிதி, காமதேனு, கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 விதமான நிதிகளும் 16 விதமான செல்வங்களுக்கும் உரித்தான அனுகிரகங்களும் இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சரி, அது என்னது அப்படின்னா சங்கநிதி அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 இலக்கங்களை கொண்ட செல்வத்துக்கு அதிபதி சங்கநிதி. 15 × 15 அப்படின்ற மல்டிப்ளை பண்ணிகிட்டே போனோம்னா அது பத்மநிதி. அதே போல் நீலநிதி, முகுந்த நிதி, மச்சபநிதி, கச்சபநிதி, காமதேனு, கற்பக விருட்சம், மகாபத்மம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. சரி, என்னங்க வழிபாடு நம்ம தான் பண்ணுறோமே, இதில் என்னங்க வந்து குபேர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னா, குபேர வழிபாடு வந்து திடீர் தனப்பிராப்திகளையும் ஏற்கனவே போன ஜென்மாக்கள் மூலமாக எடுத்த கர்ம வினைகள் மூலமாக ஏற்பட்டுள்ள கஷ்டங்களை தீர்த்து புண்ணிய பலன்களை கொடுத்து நமக்கு ஒரு நல்லது ஒரு வாய்ப்பை வந்து நமக்கு கொடுக்கும். திடீர் தனப்பிராப்திகள், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த குபேர வழிபாட்டின் மூலமாக உண்டு. இந்த குபேர வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக ஐப்பசி மாதம் அமாவாசை திதியை சொல்கிறாங்க. அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா ஜெயின்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து குபேர பூஜை பண்ணுவாங்க.
ஆரிய வைசிய செட்டியார்கள் வந்து அந்த பூஜைகளை செய்வாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா நீடித்த செல்வத்தோடு நிறைந்த செல்வத்தோடு எப்பயுமே இருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த குபேரனுடைய அனுகிரகத்தை அவங்க முழுமையாக பெற்றதால தான் அவங்க என்றைக்குமே பணக்காரர்களாக தனப்பிராப்தி உடையவர்களாக இருக்கிறாங்க. அதனால் இந்த வழிபாட்டை எல்லாருமே பண்ணி அவங்களும் வந்து ஒரு பெருத்த செல்வந்தராக மாறணும் அப்படின்னாங்க. இப்போ குபேரனுடைய கையில் பார்த்தீங்கன்னா இடது கையில் கீரிப்பிள்ளை இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா, கீரிப்பிள்ளை வந்து ஒரு தனகாரனாக ஒருத்தர் மாறிட்டான்னா அவனோட உடல் உழைப்பு குறைஞ்சிடும். உடல் உழைப்பு குறையும் போது உடம்புல நோய் வரும். நோய் வரும்போது நம்ம டாக்டர்கிட்ட போகிற நோயை என்ன சொல்லுவார், ஒரு செக் பண்ண சொல்லி உடனே ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுவார். அப்போ ரத்தத்தில் அதோட தூய்மை எந்த அளவுக்கு இருக்குன்றதை வச்சு தான் அந்த நோய் இருக்கிறதோடைய அளவிட குறிப்பாங்க. அப்போ அது மாதிரி நோய் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே வந்தால் அந்த ஆலயத்துக்கு வந்தால் தனமும் வரணும், அதே நேரத்தில் நோயும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் இடது கையில் கீரிப்பிள்ளை இருக்குது. கீரிப்பிள்ளை பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ராஜநாகத்தையும் விஷமுள்ள பாம்பையும் அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதுபோல் நம்மளுடைய உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த கீரிப்பிள்ளைக்கு உண்டு. அதனால் இப்படி திடீர் தனப்பிராப்திகளை பெறணும் அப்படின்னா நாம் வந்து இந்த இடத்துல இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. இது வந்து ஒரு முன்னொரு காலத்தில் இந்த இடத்துல ஒரு ஜடாய் சித்தர் வாழ்ந்ததாகவும் அவருடைய அமைப்பு அவருடைய வழித்தோன்றலாக தான் இந்த இடம் ஆலயம் அமையுதுன்னு சொல்லிட்டு ஐதீகங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்புநாயகி அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க. இந்த நம்புநாயகி அம்மன் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய விஷயம் உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை அல்லது திருமணம் ஆகலை, குழந்தை பேர் இல்லை, அப்படி ஏதோ ஒரு நிறைவேறாத காரியங்கள் ரொம்ப காலமாக தடைபட்டிருக்க ஒரு காரியங்களை அந்த நம்புநாயகி அம்மனை வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு வந்து இந்த கொம்பு மஞ்சளை அரைச்சி நம்ம அங்கே சாத்திட்டு இங்கே கொடுக்குற மஞ்சளை கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட காலம் பயன்படுத்திட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த உடனடியாக அந்த காரிய சித்தி ஏற்பட்டு அவங்களுக்கு முடியும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் இங்கே வரக்கூடிய எல்லாருமே வந்து ரொம்ப வந்து ஒரு ஆத்ம திருப்தியோடும் நிறைவான ஒரு செல்வக்காக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை கயிறு இருக்கும். எதுக்காக பச்சை அப்படின்னா ஒரு வாழ்வியலில் ஒரு பசுமை. எங்கள் இப்போ ஒரு நிலத்துக்கு போகிறோன்னா நிலம் பூரா பச்சையாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு மனசு ரம்மியமாக இருக்கும். அதை போல் வாழ்க்கை இங்கே வந்து ரொம்ப பசுமையாக இருக்கணுன்றதுக்காக பச்சை ரெட்சை கட்டுறோம், பச்சை கயிறு. அது எதுக்குன்னா அந்த பச்சை வந்து அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பச்சையை சொல்கிறோம். அதனால இந்த ஆலயம் முழுக்க பார்த்திங்கன்னா பச்சை கலராக இருக்கும், பச்சை குங்குமமாக இருக்கும், எல்லாமே பச்சை பசுமை நிறைந்ததாக இருக்கும். அதனால் குபேர வழிபாடு யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க. அதாவது செல்வங்களில் மூன்று விதமான செல்வங்களை சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்திர கடாட்சம்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமி கடாட்சம், லட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, குபேர சம்பத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இயல்பாக வந்து ரெண்டு செல்வம் எல்லாருக்குமே கிடைக்கப்பட்டிருக்கும். இந்திர கடாட்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடு, வயல்வெளி, பசுமாடு, விவசாயம், இதெல்லாம் வந்து இந்திர கடாட்சம். இதெல்லாம் வந்து இந்திரனை வந்து வழி வழியாக வச்சு அவருடைய தோன்றலாக இருக்கக்கூடிய விவசாயங்கள், இதன் மூலமாக பசுமாடு இதெல்லாம் இருக்கிறது இந்திர கடாட்சம்.
இதே வந்து மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னா அவங்க வந்து முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பல ஜென்மங்களாக அவங்க வந்து அதில் பணக்காரங்களாகவே இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்க வீட்டிலப்பா லட்சுமி குடி கொண்டுட்டான், அவங்க வீட்டில் எப்பயுமே பணக்காரர் இருக்காங்க, நம்ம வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து லட்சுமி கடாட்சம் சொல்கிறாங்க. குபேர சம்பத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா திடீர் தனப்பிராப்தி. இவங்க வந்து அந்த வழிபாடு பண்ணுவோம், இல்லை நமக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னு எதுவுமே நினச்சிருக்க மாட்டாங்க. திடீர்னு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், திடீர்னு வழிபாடு பண்ணுவாங்க. உடனே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வீடு வாங்குறது, மனை வாங்குறது, சொத்து வாங்குறது, வேலைகளில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுறது, இப்படி அடுத்த அடுத்த விஷயங்கள்ல நமக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட்டு இருக்கும். அதனால தான் இது வந்து குபேர சம்பத்து அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த சங்கநிதி 15 இலக்கம் அப்படின்னும் போது அதே போல் அப்படியே கூடிக்கிட்டே போகும். 15 15 அப்படியே மல்டிப்ளை பண்ணிகிட்டே போகக்கூடிய செல்வங்களுக்கு ஒரு அதிபதிகளாகவும் இருக்கா. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போன ஜென்மத்தில் குபேரன் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய அணுக்கு தொண்டர்னு சொல்கிறாங்க. எப்படி அணுக்கு தொண்டர்னா, சுந்தரர் பெருமான் எப்படி அவரோட இருந்தாரோ அதை போல் கைலாயத்தில் இருந்தவர் தான். கைலாயத்திலிருந்து ஒரு பூமியை பார்க்கும்போது இந்த பூமி ரொம்ப மின்னுது, அப்படியே ரத்தினங்கள் பவளங்கள்லாம் நல்லா தெரியுது, இந்த இடத்துல போய் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ரொம்ப மோசமான இடம், அந்த இடத்துக்கு நீ போயிட்டேன்னா திரும்ப முடியாது, அதனால் நீ பூமியில் பிறக்காமல் இருக்கலாம். இல்லை இல்லை நான் ஒரு முறை பிறந்து இந்த செல்வத்தை அனுபவிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூலமாக அங்கேருந்து அனுப்பப்பட்டவர் தான் வந்து நம்ம வந்து பட்டினத்தார்னு சொல்லக்கூடிய நம்முடைய முனிவர் பட்டின சித்தர். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேரனுடைய மறுபிறப்பு. அவர் வந்து மருதவாணராக இருந்து அப்புறம் பட்டினத்தாரை மாறி அவர் வந்து இந்த மறுபிறப்பை எடுத்தார். அதனால் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் வணங்கும் போது நமக்கு நீடித்த ஆயுளும் நிறைந்த செல்வமும் நோயற்ற வாழ்வும் வாழ முடியும் அப்படின்றது ஒரு ஐதீகம். SivaSiva TV நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி சுவாமி.
நன்றி. இந்த லட்சுமி குபேர ஆலயம் திண்டிவனம் டு பாண்டிச்சேரி மார்க்கத்தில் ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த கோயில் அமையப்பட்டிருக்கு. இந்த கோயில் அதாவது யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பங்கள் ஏற்பட போதோ, அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போதோ அவங்களாம் இந்த ஆலயத்துக்கு வர முடியும். அதே போல் உயர் பதவிகள், அரசியலில் மிகப்பெரிய பின்புலம் ஏற்படணும் அப்படின்ற மாதிரி அமைப்புடையவர்கள்லாம் வரணும். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய அரசியல் பிரபலங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த யாகசாலையில் நிறைய பூஜைகள் முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு இன்றைக்கி அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட கர்நாடகா தேர்தலில் ஒரு அரசு அமைஞ்சிருக்கு, அவங்களுக்கு கூட இங்கே வந்து ஒரு பூஜைகள் பண்ணாங்க. அதனால் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் நினைக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த ஆலயத்தில் வந்து ஒரு சிறப்பான வழிபாடு பண்ணி மேலும் மேலும் நல்ல முன்னேற்றமான ஒரு நிலையில தான் போயிட்டுருக்காங்க. அதனால் எல்லாரும் வாங்க, SivaSiva TV மூலமாக உங்களை வரவேற்கிறோம்.
நன்றி நன்றி சுவாமி. மிக்க நன்றி.
நன்றி.
ஆலயம் காலையில் எத்தனை மணிக்கு திறந்திருக்கும், மாலை எத்தனை மணிக்கு சாத்துவீங்க? அதே போல் இந்த ஆலயத்தில் வழிபாடு என்ன நாட்களில் நடக்கும், ஐயாவோட குரு பூஜை எந்த தேதியில் நடக்கும், என்ன நாளில் வந்தால் மக்களுக்கு பல நன்மைகள் நடக்கும், அவங்களோட அனுகிரக ஆசீர்வாதம் கிடைச்சி நன்மை அடையணும். அதுக்காக இந்த ஆலயத்துக்கு வரவங்களுக்கு அது ஒரு அழைப்பு கொடுங்க ஐயா.
அதாவதுங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயமானது திண்டிவனம் டு பாண்டிச்சேரி போகிற வழியில் 7 கிலோமீட்டரில் மொளசூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதான பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஐயனார் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மொளசூர் ஐயனார் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கி சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ஆலயம் அமையப்பட்டிருக்கு. இந்த காலையில் 8 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையில் இந்த ஆலயம் திறந்திருக்கும். ஏன் காலையில், ஆமாம் தொடர்ந்து ஏன் காலையில் 6 மணிக்கு திறக்க மாட்டீங்களா அப்படின்னா, குபேரர் வந்து ஒரு செல்வந்தருக்கான ஒரு கடவுள்.
தொடர்ந்து திறந்திருக்கும்.
அவர் வந்து எல்லாரும் போல் 6 மணிக்கு இருக்க மாட்டார். பணக்காரர்கள் எப்பயுமே கொஞ்சம் நிதானமாக 7 மணி 8 மணிக்கு நிதானமாக எழுந்திருப்பார்கள். அதே போல் அவருக்கான அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாமே காலைல 8 மணிலேருந்து தொடங்கி நைட்டு 8 மணி வரையில முடிவடையும். அதே போல் இங்கே இந்த ஜடாயு சித்தருடைய ஜீவசமாதி நாளாக சொல்லப்படுறது வந்து சித்ரா பௌர்ணமி தான். இந்த சித்ரா பௌர்ணமியில் அவர் வந்து இந்த ஜடாயு சித்தர் இங்கே ஜீவசமாதி அடைஞ்சதாக வந்து ஒரு ஐதீகம். அதனால் இந்த ஆலயம் அமையப்பட்டதும் சித்ரா பௌர்ணமியுடைய கும்பாபிஷேகம் தான் அன்றைக்கி தான். அதே போல் அன்றைக்கு சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணமும் சித்ரா பௌர்ணமி தான். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா குபேரனுக்கும் ரிதி என்கிற சித்திரலேகாவுக்கும் திருக்கல்யாணம் அதிவிமர்சையாக நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிற்க கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கும். இங்கே என்ன ஒரு விசேஷம்னா, யாருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போதோ அவங்க மட்டும்தான் இந்த ஆலயத்துக்கு உள்ளே கால வைக்க முடியும். இல்லைன்னா 1000 முறை முயற்சி பண்ணாலும் அவங்களால முடியாது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு புனிதமான ஒரு ஆலயம். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் இந்த ஆலயத்துக்கு பக்தர்களாக வந்தவங்க தான். பலன் பெற்று அதன் மூலமாக அடுத்தடுத்து இந்த ஆலயத்துடைய ஒரு நிர்வாகிகளாகவே இந்த ஆலயத்துடைய திருப்பணியிலே அவங்க தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட சுவாமி வந்து தீர்த்தவாரிக்காக மகத்துக்கு பாண்டிச்சேரி கடலுக்கு போகிறாரு. இப்போ இவங்க எல்லாமே கலந்துருந்து முன்னிருந்து இந்த காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அதே போல் ஒவ்வொருத்தரும் நாங்கள் எந்த விளம்பரமோ எந்த விஷயங்கள் எதுவுமே பண்ணுறதே இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெற்று அதன் மூலமாக பலன் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய சேவையை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் ரொம்ப விசேஷமான ஒரு ஆலயம். எல்லாரும் வரணும், எல்லாரும் பயன்பெறணும்.
வியாழக்கிழமையில வரணும்.
வியாழக்கிழமை தோறும் ரொம்ப விசேஷம். அவர் குருவுடைய அம்சமாக இருக்கிறதாலையும் அவர் வியாழக்கிழமை ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அமாவாசைகள் ரொம்ப விசேஷம். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா விசேஷ நாட்களும் மற்ற ஆலயங்கள் போல எல்லா விசேஷங்களும் இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆனால் காலைல 8 மணிக்கு தான் ஆலயம் திறப்போம். 6 திறந்து நைட்டு 8.
திறந்து இரவு நேரம் தங்க வாய்ப்பு இல்லை, அதை சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் இல்லை, அதாவது தங்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஊரில் தங்கிக்கலாம். பட் ஆனால் இங்கே தங்க முடியாது. இப்போ அதே போல் இப்போ இன்னொரு இறைவனுடைய திருவுளம் ஏற்பட்டிருக்கு. விஸ்வரூப மகாகால பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு 10 கைகள் கொண்ட 11 அடி உயரத்தை கொண்ட சிலை உருவாகிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் அந்த சித்ரா பௌர்ணமி முடிஞ்சு இந்த திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே திரும்ப அந்த மகாகால பைரவரை பிரதிஷ்டை பண்ணிட்டு கும்பாபிஷேகத்துக்கும் திரும்ப ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதில் முன்னும் மண்டபங்கள் ராஜகோபுர திருப்பணிகள்லாம் நடக்கும்போது அதில் எல்லாரும் வந்து கலந்து சிறப்பு செஞ்சா ரொம்ப நன்றி.